வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டு பதிவை பார்த்துட்டு நண்பர்கள், சார் ஜோதிடத்துல எந்த கிரகமும் வக்ரம் அடைவதில்லையா, வக்ரம் ஆவறதில்லை அப்படின்னு சொல்றீங்களே, எந்த கிரகமும் ஜோதிடத்துல வக்ரம் ஆவதில்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு கிரகம் வக்ரம் சூரியன்ல இருந்து தான் கன்சிடர் செய்யப்படுது. 9 கிரகங்கள்ல ராகு கேது சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள் வக்ரம் அப்படின்ற ஸ்டேட்டஸ் சூரியன்ல இருந்து தான் கன்சிடர் செய்யப்படுது. பேசிக் அஸ்ட்ராலஜர்ஸுக்கும் இது தெரியும். இங்க ராகு கேது சந்திரன் கிடையாது. ராகு கேது எப்பொழுதும் வக்ர நிலையிலே பின்புறமா சுழலக்கூடிய, ஆன்டி கிளாக் வைஸ் சுழலக்கூடிய கிரகங்கள். சந்திரன் பூமியை ஆன்டி கிளாக் வைஸ் பின்புறமாக சுழலுது. ஸோ இந்த 3 கிரகங்களுக்கும் வக்ரம் கிடையாது. அதாவது சூரியன்ல இருந்து வக்ரம் கன்சிடர் செய்யப்பட மாட்டாது. ஏனைய கிரகங்கள் வக்ரம் அப்படின்ற ஸ்டேட்டஸ் சூரியன்ல இருந்து தான் கன்சிடர் செய்யப்படுது. கடந்த 2 பதிவுல என்ன சொல்லியிருந்தேன்? ஜாதக கட்டத்துல எல்லா கிரகங்களும் இருக்கும், பூமி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கேன். பூமி இருக்கக்கூடிய இடத்துல சூரியனை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்க சூரியன் சிம்மம், சிம்மம் சூரியன் தான் பூமி. ராசி மண்டலத்தை 9 கிரகம் சுற்றி வருது அப்படின்னா சூரியனுமா ராசி மண்டலத்தை சுத்தி வருது? சூரியனை தான் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருது. பூமிக்கு பதிலாக அங்க சூரியனை வச்சிருக்காங்க. சூரியன் தான் பூமி. பூமியை சுத்தி வர்றதால சிம்மத்துக்கு பக்கத்திலே கடகம், அதாவது சந்திரனை வச்சிருப்பாங்க. சூரியன்ல இருந்துதான் ஏனைய கிரகங்களின் வக்ரநிலை கன்சிடர் செய்யப்படுகிறது. சூரியன் மீன்ஸ் பூமி, நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு நபர் வண்டி வாகனத்துல போயிட்டு இருக்காரு. அப்ப மரங்கள் வீடுகள் எல்லாம் பின்னோக்கி ஓடுது. ஆனால் ஓடக்கூடியது ஒரு நபர் தான். மரங்கள்லாம் பின்னோக்கி ஓடல, அது அப்படியே தான் இருக்கு. ஓடுவது போல ஒரு பிம்பம். இந்த இடத்துல சூரியன் பூமி அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? பூமி தான் நாம. ஏன்னா நாம பூமியில தான் வசிக்கிறோம். சோ பூமி சுழற்சிக்கேற்றவாறு இந்த இடத்துல சூரியன் அப்படின்னு கன்சிடர் செய்யுங்க. சூரியன் சுழற்சிக்கேற்றவாறு வக்ர நிலை அப்படின்னு இருக்கு. வக்ரம்னா பின்னோக்கி வருதல். நம்ம பூமியில தான் இருக்கோம். பூமி தான் சூரியன். சூரியனை கன்சிடர் செய்துதான் ராகு கேது சந்திரனை தவிர மற்ற ஏனைய கிரகங்களின் வக்ரநிலை கன்சிடர் செய்யப்படுது. இந்த இடத்துல எந்த கிரகமும் வக்ரம் அடைவதில்லை, அது ஒரு பிரதிபிம்பம். நம்ம டூ வீலர்ல போறோம், பின்புறமா வீடுகள் மரங்கள் எல்லாம் ஓடுது, அது ஒரு பிரதிபிம்பம். நாம தான் போயிட்டு இருக்கோம், பூமி தான் போயிட்டு இருக்கு, சூரியன் தான் போயிட்டு இருக்கு.
எந்த கிரகங்களும் வக்ர நிலை அடைவதில்லை, பின்னோக்கி பாய்வதில்லை, பின்னோக்கி செல்வதில்லை. ஜோதிடத்துல எந்த கிரகமும் வக்ரம் அடைவதில்லை. அதிசார குரு பெயர்ச்சி கடந்த 2 பதிவுலையுமே விளக்கம் கொடுத்திருந்தேன். ஒரே மாசம் மட்டும்தான் அப்படின்னு. 2 மாசம் 3 மாசம் அதெல்லாம் கிடையாதுங்க சார். 29/3/2019 to 29/4/2019 ஒரே மாதம். 2 சார்ட் 2 பதிவுலையுமே போட்டிருக்கேன். தனுசு என்டர் ஆகுறாரு, அகைன் விருச்சிகம் வர்றாரு, ஒரே மாதம் தான். சூரியன் ஒரு மாதம் ஒரு ராசியில சஞ்சரிப்பாரு, 12 மாதத்துல 12 கட்டத்தை சுத்தி வந்துருவாரு. அதாவது பூமி சூரியனை 366 நாள்ல, அதாவது 12 மாசத்துல சுத்தி வந்துருது. 12 மாசம் அப்படின்றது 12 கட்டம். இங்க சூரியன் தான் பூமி, பூமியில தான் நாம இருக்கோம். நம்மளோட மூமெண்ட் தான் இந்த இடத்துல பூமி சூரியன் மூமெண்ட். அதுக்கேற்றார் போல மரங்கள் வீடுகள் எல்லாம் ஏனைய கிரகங்களா கன்சிடர் பண்ணுங்க. எந்த கிரகங்களும் பின்னோக்கி பாய்வதில்லை, செல்வதில்லை. நாம தான் போயிட்டு இருக்கோம், பூமி தான் மூவ் ஆயிட்டு இருக்கு, சூரியன் தான் மூவ் ஆயிட்டு இருக்காரு. அது ஒரு பிரதிபிம்பம், ஒரு பொய் பிம்பம். ஜோதிடத்துல அயனாம்சம் வெரி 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 இம்பார்ட்டன்ட். கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ். நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, பேசலாம்.
ஒவ்வொரு நிமிட இடைவெளியிலையும் ஜனனம் மாறுபடுது, ஜாதகம் மாறுபடுது, இரட்டை குழந்தைகளின் குணாதிசயம் மாறுபடுது, வாழ்வாதாரம் மாறுபடுது. ஒருவரை பார்த்தார் போல இன்னொருவர் இல்லை. இந்த வக்ர கிரகத்தின் தசாபுத்தி காலம், பாவ தொடர்புகள்ல அந்த கிரகம் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம், பொருளாதார பாவங்களை தொடர்பு கொண்டால் கஸ்பல் இன்டர்லிங்ஸ்ல அதன் கிரக தசாபுத்தி காலத்துல பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். அகவாழ்க்கை பாவங்களை தொடர்பு கொண்டா அந்த வக்ர கிரகத்தின் தசாபுத்தி காலத்துல பர்சனல் லைஃப் கான்செப்ட் ரொம்ப அழகா இருக்கும். ஜோதிடர் சொன்ன பலன் ஒன்று இருக்கும், நடைமுறை பலன் ஒன்று இருக்கும். ஜோதிடத்துல எந்த கிரகங்களும் வக்ரம் அடைவதில்லை, நீசம் அடைவதில்லை, அஸ்தங்கதம் ஆவதில்லை. வக்ரம் அப்படின்றது ஒரு பொய் பிம்பம். ஜோதிடத்துல துல்லிய பலன் அப்படின்றது எங்கேயோ இருக்கு. PDR with RP, birth time rectification with ruling planet, எவ்வளவோ விஷயம் இருக்கு. ஒரு பலனை ஃபைண்ட் அவுட் பண்ணி துல்லியமா எடுக்கிறது அப்படின்றது எங்கேயோ இருக்கு. வக்ரம் சூரியனின், அதாவது பூமியின் சுழற்சியின் ஒரு பிரதிபிம்பம், அவ்வளவுதான்.
ட்ரூ சயின்ஸ் பாவங்களை பேஸ் பண்ணி தான் ஜோதிட பலன்கள், நடைமுறை பலன்கள்.
ஜோதிடத்துல எந்த கிரகமும் வக்ரமடைவதில்லை.
பாவங்களின் வேலையாட்களே கிரகங்கள். ஒரு பாவம், அந்த பாவத்துக்கு எந்த கிரகம் அதிபதியா இருக்கோ அந்த கிரகத்தின் காரகத்துவம் வழியே செயல்படும். அதாவது அந்த பாவ காரகத்துவத்தை ஆபரேட் செய்யும் வேலையாட்களே கிரகங்கள். காரணம், ஜோதிடத்துல ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்கள் வருடக்கணக்கா மூவ் ஆகக்கூடிய கிரகங்கள். ஒரு நட்சத்திரம் மாறக்கூட மாத கணக்கில் ஆகும். சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் மாத கணக்கா மூவ் ஆகக்கூடிய கிரகங்கள். ஒரு நட்சத்திரம் மாறக்கூட வார கணக்கில் ஆகும். கிரகங்கள்ல ஃபாஸ்டஸ்ட் மூவிங் பிளானட் சென்சிட்டிவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திரன். சந்திரன் 2.25 நாள் ஒரு கட்டம் சேஞ்ச் ஆக. ஒரு நட்சத்திரம் மாறக்கூட மினிமம் 24 மணி நேரத்துல இருந்து 27 மணி நேரம் ஆகும். ஒரு நட்சத்திரம் 13.20 டிகிரி. ஒரு நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்டது. ஒரு பாதம் 3.20 டிகிரி. ஒரு பாதம் சேஞ்ச் ஆக கூட 6 மணி நேரம் ஆகும். லக்னம் வரை வந்துட்டோம். லக்னம் 2 ஹவர்ஸ். இந்த 2 ஹவர்ஸ்ல எத்தனையோ குழந்தைகள் பிறப்பாங்க. லக்னம் ஒரு நட்சத்திரம் சேஞ்ச் ஆக 52 நிமிஷம். அந்த 52 நிமிஷத்துல எத்தனையோ குழந்தைகள் எடுப்பாங்க. சந்திரனை காட்டிலும் லக்னம் சென்சிட்டிவ். லக்னம் அப்படின்றது பாவம். 4 நிமிஷத்துல ஒரு டிகிரி சேஞ்ச் ஆகும். 2 மணி நேரத்துல ஒரு ராசி கட்டத்தை கடந்துடும் லக்னம். கிரகங்களை விட பாவங்கள் சென்சிட்டிவ். வேதிக் நாடி அஸ்ட்ராலஜி தாண்டி கேபி அட்வான்ஸ் வரை ஃபீல் செய்யும் பொழுது நிறைய உண்மைகள் புலப்படும். மேஷ லக்னம் அல்லது ரிஷப லக்னம் 2 மணி நேரம் செவ்வாய் மேஷ லக்னத்துக்கு, 2 மணி நேரம் சுக்கிரன் ரிஷப லக்னத்துக்கு. இல்ல ஒரு நிமிடத்துல லக்னாதிபதி வேற. 9 கிரகங்கள்ல எந்த கிரகமா வேணாலும் இருக்கலாம். 52 நிமிடத்தை 9 கிரகங்களுக்கு டிவைட் செய்து கொடுக்கும் பொழுது, ஏன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்றது ஒரு தசா, ஒரு தசாக்குள்ளாரதான் 9 புத்திகள். சூரியனுக்குலாம் 2 நிமிடம், சுக்கிரனுக்கு 8 நிமிடம். இந்த 2 to 8 நிமிடத்துல லக்னம் ஒரு ஸ்டார்ல விழுந்து ஒரு புத்தியில ஓடி ஒரு அந்தரத்துல ஓடி ஒரு சூட்சமத்துல முடிஞ்சிருக்கும். 12 பாவங்களுமே star, sub, double sub, triple sub. இதுல சப்பு புத்திநாதன் 2 to 8 நிமிடத்துக்குள்ளார உட்பட்ட கிரகம் எதுவோ அதுவே லக்னாதிபதி. 12 பாவத்துக்கும் அப்படிதான் எடுப்போம். Practical result.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து கிடைத்த வண்ணமே இருக்கும். இந்த வீடியோ பதிவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.